இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சங்கீத புஸ்தகம் 3ஆம் அதிகாரங்க. அதனுடைய எபிரேய மொழியில் இந்த நூலை எப்படி கூப்பிடுறாங்கன்னா தெகிலிம், அதாவது துதிகள் என்று அழைக்கிறாங்க. சரி, நம்ம இப்போது 3ஆம் சங்கீதத்துக்குள்ளே வரலாம். 1 முதல் 3 வரை வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பே இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது பாடுகிறாருங்க. இந்த சங்கீதத்தில் மொத்தம் 8 வசனம் இருக்குங்க. முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதத்துடைய தலைப்பே இரட்சிப்பு கர்த்தருடையதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. 1-2 வசனம் இங்கே வாசிக்கும் பொழுது எதிரிகளின் ஏளனத்தை பார்க்க முடியும். நீங்கள் 3 முதல் 6 வரை வாசிச்சிங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளின் நம்பிக்கையும் சமாதானத்தையும் குறித்து நம்ம வாசிக்க முடியும். நீங்கள் 7வது வசனம் நம்ம பார்த்தீங்கன்னா அவர் ஜெபிக்கிறார், ஒரு ஜெபத்தை அங்கே ஏறெடுக்கிறார். 8வது வசனத்தில் இரட்சிப்பு கர்த்தருடையது அப்படிங்கிறத நம்ம வாசிக்க முடிகிறீங்க. சரி, நம்ம வாசித்த அந்த 1 முதல் 3 வரையில வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தன் மகனும் தன் மக்களில் அநேகரும் பார்த்திங்கன்னா தனக்கு எதிராக சதி செய்ததால் உயிர் தப்ப ஓடும் பொழுது கர்த்தர் அவனுக்கு எதிராக இருக்கிறாருன்னு சொல்லி அநேகர் அவனை ஏளனப்படுத்துகிறாங்க, அநேக குற்றப்படுத்துகிறாங்க. தாவீது அந்த நேரத்தில் என்ன பண்ணுறான்னா கர்த்தரை முழுமையாக நம்புகிறாருங்க. அவரை போன்று நாமும் இந்த நாட்களில் கர்த்தரை முற்றிலும் நம்பணும். பிரியமானவர்களே, யாவும் நமக்கு எதிராக இருக்கலாம். மனிதர்கள், ஃப்ரெண்ட்ஸு, குடும்பங்கள் நமக்கு வேலை செய்கிற இடத்துலலாம் எதிராக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு நம் அருகில் இருக்கிறார். பிரியமானவர், உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், என் பக்கத்தில் இருக்கிறார். அதனால் நம்ம அசைக்கப்படுவதில்லை, சரிங்களா? அதனால் எதுக்கு கவலைப்படாதீங்க. அவரை குறை கூறாமல் நானும் நீங்களும் அவர் மீது சார்ந்து நிற்கும் பொழுது தனது படைபலத்தை நம்பாமல் கர்த்தரை சார்ந்து கொண்ட தாவீதை போல கர்த்தரை சார்ந்தா நம்மளும் என்ன தெரியுமா சொல்லுவோம்? கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறருமாயிருக்கிறீர் என்று நாம் கர்த்தரை துதிப்போங்க. அதனால் ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே, என்ன வந்தாலும் தாவீதை போல உம்மை சார்ந்து கொள்ள, ஆண்டவரே, யாவும் எனக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, என்னை கைவிட மாட்டீங்க அப்படிங்கிற அந்த சத்தம் என் வாழ்க்கையில் என் இருதயத்தை பலப்படுத்தணும். நீங்கள் என் கூட இருந்து எனக்கு முன்பாக கடந்து சென்று சமாதானமாய் இருக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, ஜெபம் பண்ணுற உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீங்கள் ஜெபம் கேட்டதற்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.